இங்கே வந்து எல்லாருக்கும் என்ன கிடைச்சி அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சாம்பிள் சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லலாம் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. சாமிகிட்ட வேண்டிட்டு போய் அப்படியே இருந்தேன். வீடெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருந்து மேலே எல்லாம் தட்டுப்படியெல்லாம் கொஞ்சம் கீறி இருந்து எனக்கு அந்த ஊரில் இருக்க பிடிக்கல, அந்த வீட்டில் இருக்க விருப்பம் இல்லை, கொஞ்சம் மாறி போயிடலாமே அப்படின்ட்டு இருந்தேன். சுவாமியுடைய வேண்டுதலை வச்சு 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 ஊரில் ஒரு சீட்டு போட்டிருந்தேன். அதில் ஒரு லட்ச ரூபா சீட்டு, மாதம் மூவாயிரம் கட்டுற மாதிரி அந்த சீட்டு சும்மா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு யோகி ராம்சுரத்குமார் அந்த சீட்டு விழுந்துடாதா அப்படின்னு போனேன். எனக்கே விழுந்துட்டு. அதனால தான் அங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்கள் செலவழிக்கும் நேரமும் பணமும் வீணாகாது, பல மடங்காக வரும். அது உண்மையில் வரும். அந்த ஒரு லட்ச ரூபா கிடைச்சது. சரி, பகவான் இங்கே தான் இருக்குன்னு எழுதிருக்கார் போல அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் கொத்தனாரை விட்டு கொத்தி பூசி எடுத்து இப்போ புது வீடு ஸ்டைலில் மாற்றிட்டேன். கூட ஒரு இருபது முப்பது ரூபா ஆயிடுச்சு. வீடு நல்லாக்கினேன். அப்புறம் ஒரு டிவி வாங்கலான்னு போனேன், டிவி ரிப்பேர்னு. அப்புறம் சின்ன பையன் சொல்லுவான், எப்பா டிவி ரெடி ஆகிட்டான், ஏசி வாங்கிடலாமா அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு ஏசி ஒத்து வராது, என்ன எப்பா வாங்கிடுவோம் அப்படின்னு ஏசியை வாங்கி வச்சுட்டேன். கை தட்டணும், ஏன்னா நான் நினச்சி பார்க்கறது அப்படிதானா? சார் கூட காரில் போகும்போது தான் ஏசியில் போயிருக்கேன். மற்றபடி ஏசி இருந்து பழக்கம் இல்லை. ஏசி வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவன் தந்திருக்காரு. அப்புறமா வீட்டுக்காரி துணி துவைக்க முடியாது, அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை இருந்து அழுதுகிட்டு இருந்தால் வீட்டில் தண்ணி வசதி கிடையாது. அதுக்கும் எனக்கு இறைவன் அருளால் நிறைவான கச்சேரி, கொஞ்சம் வருமானம் கிடைச்சது. ஒரு போரிங் போட்டு தண்ணி வந்தது. உடனே ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன். அப்படி போயிட்டு சாமி வந்து சொன்னேன், சாமி வீடெல்லாம் புது வீடு மாடலில் மாற்றிட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கு, பரவாயில்ல போயிட்டு இருக்கு அப்படின்னேன். மூத்த பையன் கொஞ்சம் சொன்னோம்ல, சொல்லி கேட்கும், கொஞ்சம் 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 இதெல்லாம் பண்ணோம். கச்சேரிக்கு போவான் நல்ல பையன், ஏதோ ஒரு சின்ன நேரத்தெல்லாம் சரியில்லை. சின்னவன் பிஏ முடித்தான். இல்லையா அப்பா இடத்துல எம்ஏ போடு அப்படின்னு, இல்லை பிஏ பிஎல் போடுவோமா அப்படின்னு கேட்டேன். அவன் அப்படியே மனம் குழம்பிகிட்டே இருந்தான். சரி எஸ்ஐ கோர்ஸுக்கு வந்திருக்கு, அதை எழுதி போடுன்னேன். மனம் குழம்பி குழம்பி கடைசியில் போய் என்னாச்சுன்னா ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் ஒரு ஃபீல்டு ஆஃபீஸில் அவனுக்கு ஒரு வேலை கிடச்சி, இருபது ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. அப்போ நான் சொன்னேன், உனக்கு பகவான் இதுன்னு தான் எழுதியிருந்தால் அதை மாற்ற முடியாது, இந்த வேலையை கண்டிப்பாக பாரு, போக போக கூட வரும், பத்து வருஷம் கழிக்கும்போது நாற்பது ஐம்பது ரூபா வந்துடும், எளிமையான வேலை, அந்த வேலையே இருக்கட்டும் அப்படின்னு.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்தேன், சாமியை கும்பிட்டுட்டு போனேன். சாமியை ஒரு கார் வாங்கணும்னு உங்களை சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு கார் பார்த்துட்டே இருக்கேன். செகண்ட்ஸில் ஒரு கார் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்து பார்த்து அப்படி வேலை இப்படி வேலைன்னு சொல்லி எடுத்து கடைசியில் என்னாச்சுன்னு பார்த்தா புது கார் வாங்கணுங்கிற ஒரு ஐடியா வந்து சின்ன பையன் என்ன சொன்னால், எப்போ ஒன்றும் தைரியமாக வாங்குங்க, நான் தான் வேலைக்கு போகிறேன்ல, ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு காருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். திரும்ப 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 நான் என்ன சொல்கிறேன்னா, நம்பினவருக்கு நடராஜன், நம்பாதவருக்கு அது நான் என்ன சொல்ல. ஆமாம், நான் ஏன் நான் பெற்ற இன்பத்தை உங்கள்கிட்ட எப்படி வளர்க்க முடியும்? சாமி இந்த மாதிரி பஞ்சாமிரதம் சாப்பிட்டா பிரமாதம் இருக்குன்னா சாப்பிட்டவங்களுக்கு தான் முழு சுவையும் தெரியும். அதனுடைய அனுபவத்தை மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். இது வந்து சாதாரண சின்ன பிரச்சார குடில், சாமி கும்பிட்றதுக்காக சிவகுமார் சார் வச்சிருந்த குடியில வந்து தான் பெற்ற இன்பம் இங்கே வருகின்ற பக்தர்களும் பெற வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அது மட்டுமல்லாம இந்த இடத்துல ஒரு பெரிய புண்ணியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்திருக்கிற நமக்கோ இங்கே இருக்கிறவங்களுக்கு அல்ல, இந்த நாமம் சுத்தி கேட்டுட்டே இருக்கு பார்த்தீங்களா, அவங்க தான் புண்ணியம் செஞ்சவங்க. நம்மளால் அவங்க புண்ணியம் அடைவாங்க, அவங்களும் தன்னாலே வருவாங்க, யாரும் கூப்பிட வேண்டாம்.